Hello friends, welcome to our channel Attorney at Law. இந்த வீடியோவில் நம்ம இப்போ bns section ஒன்னை பற்றி தான் டீட்டெயில்டாக நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் section one சப்செக்ஷன் ஒன்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஷார்ட் டைட்டில். அதாவது இந்த ஷார்ட் டைட்டில் அப்படின்ற செக்ஷன் எதை பற்றி சொல்லுவாங்க அப்படின்னா இந்த ஆக்டை நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்றத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் இந்த section one subsection one. So இதில் வந்து எப்படி சொல்லணும், bns two thousand twenty த்ரீயே நம்ம வந்து Bharatiya Nyaya Sanhita அப்படின்ற பேர் தான் வந்து எல்லா கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் டாக்குமெண்ட்ஸ், கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாத்துலேயுமே இந்த பி Bharatiya Nyaya Sanhita அப்படின்ற நேம் தான் இருக்கும். நம்ம எக்ஸாமில் எழுதும்போதுமே வந்து இந்த நேம் சொல்லி தான் நம்ம எழுதணும். ஸோ இதை சொல்கிறது தான் எந்த ஆக்டாக இருந்தாலுமே செக்ஷன் ஒனில் இதை பற்றி இந்த ஷார்ட் டைட்டிலை பற்றி தான் சொல்லியிருப்பாங்க. So and then section one subsection டூவில் எதை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னா கமென்ஸ்மெண்ட், அதாவது வந்து இந்த ஆக்ட் எப்போலேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும் அப்படின்றத பற்றி சொல்கிறது தான் இந்த section one subsection two. இதில் வந்து it shall be came to force on the date on which the central government may by notification in the official gazette. அதாவது வந்து இந்த ஆக்ட் எப்போலேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும் அப்படின்னா July one two thousand twenty four அதுலேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுன்றது தான் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லியிருக்கிற ஒரு நோட்டிஃபிகேஷன். ஸோ ஜூலை ஒன்னுக்கு அப்புறம் நடக்கிற கிரிமினல் கேசஸ், கிரிமினல் அஃபென்சஸ் எல்லாமே இந்த bns Bharatiya Nyaya Sanhita two thousand twenty three கீழே தான் வந்து கண்டக்ட் பண்ண முடியும். ப்ரீவியஸாக இருந்த ஐபிசி எயிட்டீன் சிக்ஸ்டி வந்து அதில் வந்து அது கவர், அதுக்கு கீழே வந்து அந்த கேஸ் வந்து ப்ராசிக்யூட் பண்ண மாட்டாங்க. B N S twenty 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 three கீழே தான் அந்த கேஸ் வந்து ப்ராசிக்யூட் பண்ணப்படும். அண்ட் then subsection த்ரீல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா every person shall be liable to punishment under Sanhita for every act or omission contrary to the provision. அதாவது இந்த bns டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல சொல்லியிருக்க எந்த ப்ரொவிஷனையும் ஒமிஷன் பண்ணியிருந்தாலோ இல்லை அதுக்கு கான்ட்ரடிக்டாக ஏதாவது பண்ணியிருந்தாலுமே வந்து அந்த பர்சன் வந்து bnsக்கு கீழே பனிஷ்மெண்ட் பண்ணப்படுவார் வித்தின் இந்தியா. இந்தியாக்குள்ளே ஒரு அஃபென்ஸ் நடக்குது அப்படின்னா அந்த அஃபென்ஸ் வந்து bnsல மென்ஷன் பண்ணியிருந்தாங்களா, இந்த அஃபென்ஸ் வந்து ஒரு கிரைம், இது வந்து ஒரு பனிஷ்மெல் பனிஷபிள் ஆக்ட் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்து அதுக்கான பனிஷ்மெண்ட்டும் ப்ரிஸ்கிரைப் பண்ணப்பட்டிருந்து அப்படின்னா அந்த பண்ண பர்சன் அந்த கிரைம் வந்து இந்தியாவில் பண்ணப்பட்டது அப்படின்னா அந்த பர்சன் வந்து bns கீழே வந்து ப்ராசிக்யூட் பண்ணப்படுவார். ஸோ இதை சொல்கிறது தான் section one subsection three. And then வந்து சப்ச சப்செக்ஷன் ஃபோரில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு இந்தியன் சிட்டிசன் இந்தியா இல்லாமல் வேறு எந்த கண்ட்ரியில் bnsல சொல்லப்பட்டிருக்க அந்த க்ரைமை பண்ணியிருந்தாலுமே அவர் அந்த க்ரைமை இந்தியாவில் பண்ண மாதிரியே அவருக்கு வந்து அதுக்கான பனிஷ்மெண்ட்ஸ் அவருக்கு கொடுக்கப்படும். ஸோ இதை சொல்கிறது தான் வந்து section one subsection four. So இப்போ எந்த பர்சனுமே வந்து நான் இந்தியாவில் எந்த அஃபென்ஸை பண்ணல, நான் வெளி கண்ட்ரியில் தான் பண்ணேன், ஸோ that வந்து இந்தியாவில் எனக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்காது அப்படின்னு நினச்சி அந்த அஃபென்ஸ் வந்து வேற ஒரு கண்ட்ரியில் பண்ணியிருந்தாலுமே அவர் திருப்பி இந்தியாவுக்கு ரிட்டர்ன் ஆகும்போது அந்த ஆக்டுக்கான பனிஷ்மெண்ட் அவருக்கு bns வழியாக கொடுக்கப்படும். ஸோ இந்த விஷயத்த சொல்கிறது கேரண்டி பண்ணுறது தான் வந்து section one subsection four.
அண்ட் சப்செக்ஷன் ஃபைவ்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, the provision of this Sanhita shall also apply to any offence committed by any citizen of India in the place without the be and beyond India. So இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கிளாஸ் ஏல ஒரு இந்தியன் சிட்டிசன் இந்தியாவில் பண்ணியிருந்தாலுமே சரி, இல்லை வேறு கண்ட்ரியில் பண்ணியிருந்தாலுமே சரி, அந்த அஃபென்ஸ் வந்து BNSல சொல்லப்பட்டிருந்தது அப்படின்னா அவர் இந்தியாவுக்கு வரும்போது அதுக்கான பனிஷ்மெண்ட் அவருக்கு கொடுக்கப்படும் அப்படின்றது தான் சொல்கிறாங்க. அதாவது ஜூரிஸ்டிக்ஷன், இந்த ஆக்டோட ஜூரிஸ்டிக்ஷன் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் இந்த சப்செக்ஷன் ஃபைவ். அண்ட் then வந்து கிளாஸ் பியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு இந்தியாவில் ரெஜிஸ்டர் செய்யப்பட்ட ஒரு ஷிப்போ இல்லை ஒரு ஏர்கிராஃப்டோ வந்து இந்த உலகத்தில் எந்த கண்ட்ரியில் இருந்தாலுமே அந்த ஏர்கிராஃப்ட், அந்த பர்டிகுலர் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஷிப் ஆர் ஏர்கிராஃப்டில் நடந்து இருந்தது அப்படின்னா அங்கேயுமே வந்து இந்த bns வந்து அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த கிளாஸ் பி. அண்ட் then வந்து கிளாஸ் சியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உலகத்தில் இருக்க வேறு எந்த கண்ட்ரியில் இருக்க எந்த பர்சனுமே இந்தியாவில் இருக்க ஒரு கம்ப்யூட்டரை டார்கெட் பண்ணி ஒரு ஆக்ட் பண்ண சொ நினச்சாலோ இல்லை ரிசோர்ஸஸ்லாம் வந்து திருட நினச்சாலுமே வந்து அவங்களுமே வந்து இந்த bns கீழே வந்து பனிஷபிள் பண்ணப்படுவாங்க. ஸோ இதை சொல்கிறது தான் வந்து இந்த section one subsection five and class C. And எக்ஸ்பிளனேஷனில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த அஃபென்ஸ் அப்படின்றது இந்தியாவில் செய்யப்பட்டிருந்தாலோ அல்லது வேறு எந்த கண்ட்ரியில் செய்யப்பட்டிருந்தாலோ சங்கீதாக்கிய பனிஷ் பனிஷபிள் தான், சங்கீதாவோட ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே அப்ளை ஆகும் அப்படின்றது தான் வந்து இதை எக்ஸ்பிளனேஷனில் சொல்கிறாங்க. அந்த பர்டிகுலர் அஃபென்ஸ் அப்படின்றது வந்து இந்த ஒருவேளை இந்தியன் சிட்டிசன்னாலேயோ அல்லது வந்து அந்த ரெஜிஸ்டர் செய்யப்பட்ட அந்த ஏர்கிராஃப்ட் இல்லை இந்தியாவில் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட இந்த ஷிப் அதில் நடந்திருக்கணும். ஸோ அப்போனா மட்டும்தான் இந்த bns வந்து அப்ளிகபிள் ஆகும். அண்ட் then உங்களுக்கு இந்த இல்ல இல்லஸ்ட்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கான்செப்ட் இன்னுமே தெளிவாக புரியும். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, A A who is a citizen of India commits a murder in any place without and beyond India. So என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஏ என்ற ஒரு இந்தியன் சிட்டிசன் இந்தியாவில் பண்ணியிருந்தாலோ இல்லை உலகத்தில் வேறு எந்த கண்ட்ரியில் ஒரு மர்டர் பண்ணியிருந்தாலுமே அவர் வந்து அந்த கா அஃபென்ஸ் வந்து இந்தியாவில் பண்ணப்பட்டபடி அவர் வந்து தண்டிக்கப்படுவார். ஸோ இதை சொல்கிறது தான், இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் இந்த இல்லஸ்ட்ரேஷன். அண்ட் then வந்து சப்செக்ஷன் சிக்ஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, nothing in this Sanhita will affect the provision of any act for punishing mutiny and desertion of officer. So இந்த சங்கீதா வந்து மற்ற ஆக்ட்ஸை வந்து ஓவர் ரூல் பண்ணாது அப்படின்ட்டு சொல்கிறது தான் இந்த சப்செக்ஷன் சிக்ஸ். ஸோ இதில் இன்னும் டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு சோல்ஜர், இந்தியன் சோல்ஜர் வந்து இந்த ஆர்மியை பிட்ரே பண்ணிட்டு இல்லை சப்போஸ் எனிமி கண்ட்ரிக்கு சப்போர்ட்டாக போகிறாங்க அப்படின்னா அவங்கள பனிஷ்மெண்ட் பண்ணுறதுக்குன்னு செப்பரேட்டான லெஜிஸ்லேஷன் ஆக்ட்லாம் இருக்குது. ஸோ அதை வந்து இந்த சங்கீதா வந்து ஓவர் ரூல் பண்ணாது. அவங்க யாருமே இதில் கவர் ஆக மாட்டாங்க. அதுக்கான ரெஸ்பெக்டிவ் ஆக்டில் வந்து அவங்களுக்கான பனிஷ் பனிஷ்மெண்ட் வழங்கப்படும். ஸோ இந்த செக் சப்செக்ஷன் சிக்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ஆக்ட்ஸ் அந்த அந்த ப்ரொவிஷன்ஸ் எதுவுமே வந்து இந்த bns டிஸ்டர்ப் பண்ணப்படாது. அது வந்து செப்பரேட்டாக அது வந்து ஒர்க் ஆகிட்டு தான் இருக்கும். ஸோ அதை சொல்கிறது தான் இந்த சப்செக்ஷன் சிக்ஸ். ஸோ இப்போ நீங்கள் BNS பொறுத்த வரைக்கும் ஐபிசியில் இருந்த நிறைய செக்ஷன்ஸை வந்து கம்பைன் பண்ணி தான் இந்த BNSல கொடுத்துருக்காங்க. BNSல டோட்டலாக இருக்கிறது வந்து த்ரீ ஃபிஃப்டி எயிட் செக்ஷன்ஸ் தான் இருக்குது. ஸோ வந்து ஏன் இந்த அளவுக்கு குறைச்சிருக்காங்க, இல்லை செக்ஷன்ஸ் ப்ரொவிஷன்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இல்லை. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா கம்பைன் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபோர் ஃபைவ் செக்ஷன்ஸை வந்து கம்பைன் பண்ணி சப் செக்ஷன்ஸ்லாம் கொடுத்து ஒரே செக்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் இந்த செக்ஷன்ஸோட எக்ஸ்ப்ளனேஷன். ஸோ நம்ம அப்கமிங் வீடியோஸில் ஒவ்வொரு செக்ஷன்ஸாக நம்ம பார்ப்போம். இப்போ நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சப்செக்ஷன் டூ அப்படின்னா என்னன்றத என்னன்றதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு legal contents and L L B and B A எல்எல்பிக்கான notes தேவைன்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் then உங்களோட அதர் law ஃப்ரெண்ட்ஸுக்குமே வந்து சேனலோட வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.